பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மதீனாவுடைய வரலாற்றிலே 29வது நாளாக பிஇரு கரஸ், கரஸ் என்ற கிணற்றை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் குடித்திருக்கிறார்கள். இந்த கிணற்றுடைய தண்ணியால் வுது எடுத்திருக்கிறார்கள். அதில் மீதமான தண்ணீரை அதில் ஊற்றும்படியும் சொன்னார்கள். இந்த கிணற்றுக்குள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உமிழ் நீரும் கலந்திருக்கின்றது. இந்த கிணர் குபா, பிஅரு குபா என்றும் இந்த கிணற்றுக்கு சொல்வது. பனு நதீர் என்ற கோத்திரத்தினர்கள் இதற்கு பக்கத்தில் தான் வாழ்ந்தார்கள். இப்பொழுது அந்த இடத்துக்கு பெயர் குர்பான் என்ற இடம். மஸ்ஜிது நபவியிலிருந்து குபாவுக்கு செல்லும் இடையில்தான் இந்த இடம் இருக்கிறது. தற்பொழுது நாம் மேலே ஒரு புத்ஹான் என்ற அந்த இடத்தை பற்றி பார்த்தோம். அந்த புத்ஹானுக்கு பக்கத்தில் தான் சொர்க்கத்துடைய பகுதிகள் அமைந்திருக்கும். அந்த கணவாய்க்கு பக்கத்தில் தான் இந்த கரஸ் என்ற கிணறு இருக்கிறது. தற்பொழுது ஹிஜ்ரா என்ற ஒரு பாடசாலைக்கு பக்கத்தில் இது இருக்கிறது. இது சஅத் இப்னு ஹைசமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு கிணறாகவும் கருதப்படுகிறது. இந்த சஅத் இப்னு ஹைசமா ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குபாவில் தங்கிய காலங்களில் தங்கியிருந்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கரஸ் என்ற இந்த கிணற்றுடைய தண்ணியை மிக விரும்புவார்கள். அதில் அந்த தண்ணீரை குடிப்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தடவை அந்த கிணற்றடியில் உட்கார்ந்து அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், சொன்னார்கள், ரஅய்துல் லைலத கஅன்னி ஜாலிசுன் அலா ஐனின் மின் உயூனில் ஜன்னா. இரவு நான் ஒரு கனவு ஒன்று கண்டேன். சொர்க்கத்துடைய ஊற்றுகளில் ஒரு ஊற்றிலே நான் உட்கார்ந்திருப்பதை போன்று ஒரு கனவு கண்டேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த கரஸ் என்ற கிணற்றின் தண்ணீரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புவார்கள். அதனாலதான் தன்னுடைய சக்கராத்தின் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வசிய செய்தார்கள், இதா மித்து ஃபக்ஸில்னி மின் பஅரி கரஸின் பிஸப்இ குரபின். இப்னு மாஜா ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நான் மௌத்தானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த கரஸ் என்ற கிணற்றிலிருந்து 7 தோல் துருத்தி தண்ணீரால் என்னை குளிப்பாட்டுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியத்தும் செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு வேலைக்காரர் ரபாஹ் என்பவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த கரஸ் என்ற கிணற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து கொடுப்பார் குடிப்பதற்காக வேண்டி.
அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிறகு குபாவுக்கு வந்தால் ஐன பிஅருக்கும் ஹாதிஹி, எங்கே உங்களுடைய கரஸ் கிணறு, அதை காட்டுங்கள் என்று சொல்லி அந்த தண்ணீரை குடிப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தண்ணீரை குடித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கிணற்றுடைய கொட்டுகளில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தண்ணீரால் தான் குளிப்பாட்டவும் பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பிறகு இந்த கிணறு அவ்வாறே இருந்தது. 1400 ஆண்டுகளாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடிச்சுவடுகளை அல்லாஹ் பாதுகாப்பதற்காக மீதமாக்கி வைத்திருக்கிறார். ஹிஜ்ரி 700ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த கிணறு புதுப்பிக்கப்பட்டது. பிறகு அது பாலடைந்து விட்டது. இந்த கிணற்றை அதாவது பிற்காலத்தில் வாழ்ந்த ஒரு இமாமாக கருதப்பட்ட ஒருவர் இந்த கிணற்றை வாங்கினார். ஹவாஜா ஹுசைன் இப்னு ஷிஹாப் அஹ்மத் அல் காவானி என்பவர் இந்த கிணற்றை வாங்கி அதை சூளாக தோட்டங்களை அமைத்து அந்த கிணற்றுக்குள் இறங்குவதற்கு படிகளையும் செய்தார். ஹிஜ்ரி அதாவது 882ஆம் ஆண்டு இவைகளை சரி செய்தார். இமாம் ஷங்கீத்தி ரஹிமஹுல்லா 1000 ஹிஜ்ரி அதாவது 1370களில் இந்த தண்ணீரை குடித்ததாக சொல்கிறார்கள். அது உப்பு ருசியாக இருந்தது. அதனுடைய நீளம் 7 முழமாகவும் அகலம் 10 முழமாகவும் இருந்ததாக வரலாறுகள் சொல்லி காட்டுகிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்தாலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடிச்சுவடுகள் ஒரு நாளும் மரணிக்காது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கெல்லாம் நடந்தார்களோ, எந்த இடங்களில் பாதம் வைத்தார்களோ அனைத்தையும் அல்லாஹ் இன்றும் பாதுகாத்து வைத்திருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கப்பட்டிருக்கும் அந்த இடத்தை நாமும் அடைய தௌஃபீக் செய்வானாக.